அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவை பாசுரம் இருபத்து மூன்று மாரிமலை முழஞ்சில் மன்னி மாரிமலை முளஞ்சில் மண்ணி கிடரங்கும் சிறிய சிங்கம் அவுற்று தீ விழித்து சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயர்வொங்க எப்பாடும் பேர்ந்து தரீ வேரிமயர்வோங்க எப்பாடும் பேர்ந்து தரீ மூரி நிமிந்து முழங்க புறப்பட்டு மூரிணி மிருந்து முழங்க புறப்பட்டு போதரும் அபோலே நீ பூவை வண்ண உண் கோயில் நின்று கோந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த காரியம் மாறாய்ந்து அருளே லோரியம் பாவாய் காரியம் மாறாய்ந்து அருளே லோரியம் பாவா மழைக்காலத்தில் மலையில் உள்ள குகையில் உறங்கும் பெருமை மிக்க சிங்கம் விழிக்கிறது அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது நார் புறமும் நடமாடி பிடரிமயிரை சிலிர்த்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது அதுபோல காயாம்பூ நிறத்துடைய கண்ணனே நீயும் வீர நடைபோட்டு உன் கோயிலில் இருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய் வேலைப்பாடுகளை கொண்ட மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள வேண்டுகிறோம் என்று வேண்டுகிறார்கள் எதிரே இருப்பவன் கடவுள் என்பதற்காக வீட்டை கொடு பொருளை கொடு நகையை கொடு வாகனத்தை கொடு என நம் கோரிக்கைகளை ஆண்டவன் முன்னால் வைக்கக்கூடாது அவை நமக்கு அமைய வேண்டுமென்ற விதி இருந்தால் நம் உழைப்பை பொறுத்து அவை இறைவனால் நமக்கு கொடுக்கப்படும் நமக்கு தரப்பட்டுவிடும் எனவே நியாயமான கோரிக்கைகளையே இறைவனிடம் சொல்ல வேண்டும் இதைத்தான் ஆயர்குளப் பெண்களும் பெண்களாகிய அவர்கள் கேட்கிறார்கள் அதோடு அவர்கள் கேட்டது என்ன ஆயர்குலப் பெண்கள் நாங்கள் கேட்பது நியாயம் என தெரிந்தால் மட்டும் அதை கொடு எனவும் கேட்கிறார்கள் அவர்கள் கேட்டது என்ன அந்த கண்ணனையே கேட்டார்கள் அவனோடு கலந்து விட்டால் சோர் எதற்கு வாகனம் எதற்கு இதர வசதிகள் எதற்கு அதற்கெல்லாம் மேலான பேரின்பம் அல்லவா கிடைக்கும் அதனால் கண்ணனையே கேட்டார்கள் ஆயர்குல பெண்கள் மாணிக்க வாசகர் இயற்றிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் மூன்று பூங்குயில் கூவின கோழி கூவின பூங்குயில் கூவின கோழி குறுகுகள் இயம்பின இயம்பின சங்கம் குறுகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை படுகின்றது விருடு நமக்கு ஒருபடுகின்றது படுகின்றது நமக்கு தேவனர் செழிகள் தாளினை காட்டாய் தேவனர் செழிகள் தாளினை காட்டாய் திருப்பெருந்துரையூரை திவ பெருமானி திரு பெரும் துறையூரை திவபெருமானி யாவரும் அறிவரியாய் யமக்களியாய் யாவரும் அறிவரியாய் யமக்களியாய் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளா எ திருப்பெருந்துறையில் குடிகொண்டுள்ள சிவபெருமானே உதயத்தை அறிவிக்க குயில்களும் கோழிகளும் கூவிவிட்டன குறுகு பறவைகளும் கீச்சிடுகின்றன சங்குகள் முழங்கும் ஒளி கேட்கிறது நட்சத்திரங்கள் சூரிய ஒளியில் கலந்து அதனுடன் ஒன்றிவிட்டது போல நானும் மனதில் உன்னை மட்டுமே காண வேண்டும் என்ற விருப்பத்தை நிரப்பி வந்துள்ளேன் எனக்கு நீ உன் திருவடியை காட்டு தேவர்களாலும் பிறராலும் அறிய முடியாதவனே எனக்கு எளிமையாக காட்சி தருபவனே எம்பெருமானே உறக்கம் நீங்கி எழுவாயாக எனக்கு உன் திருவடியை மட்டுமே காட்டு எனக்கு எளிமையாக காட்சி தருபவனே எம்பெருமானே உறக்கம் நீங்கி எழுவாயாக என்று மாணிக்கவாசகர் வாசகர் வேண்டுகிறார் அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு யாருக்கும் இருக்கவே கூடாது பேசிக்கொண்டே இறைவனை வணங்குவது கோயிலுக்குள் உலக விஷயங்களை அலசுவது போன்றவை நிச்சயம் பலன் தராது அங்கே இறைவனின் திருநாமம் மட்டுமே கேட்க வேண்டும் மனதை இறைவனின் பக்கம் திருப்பி அவனுடைய திவ்ய சரித்திரத்தை மனதில் நினைத்து வழிபட்டால்தான் பலனுண்டு என்பதே இப்பாடலின் உட்கருத்தாகும் நன்றி வணக்கம் மீண்டும் நாளை சந்திப்போம் என்றும் இறைப்பணியில் முருகேஸ்வரி தமிழாசிரியர்